டேய் கான்,
அஜித் கான்
பார்த்தீங்களா கிளம்பி வர சொல்லிவிட்டு அது இன்னும் வீட்டை விட்டே வெளியில் வரல. உள்ள என்ன பண்ணியிருக்கான்னே தெரியலை.
வரட்டும். எப்போ அதை எப்படி வைக்கிறது?
அண்ணனுக்கு இது மைக்கு கூட வைக்க தெரியல, அவ்வளோ வெள்ளந்தியாக இருக்கார்.
இந்த சட்டை கிட்ட எப்படி
அப்படி வைக்கக்கூடாதுண்ணே தம்பி சொல்லித்தரேன்.
அப்படியா? ஆ
இது இப்படி தான் இருக்கணும்.
ஆ இல்லை இல்லை போயிடுவார்.
இதில் போயிடுவாங்க ஃபாதருக்கு.
அதெல்லாம் இந்த வண்டி போகலைன்னா பின்னால் திரும்பி போக சொல்லுவான்.
ஏய் வாடா, இவர் பெரிய துறை, இவரை வந்து இங்கே வந்து அழைச்சிட்டு இப்படியே வந்து கூட்டிகிட்டு போவாங்க.
ஏய் ஏய் தம்பி,
பார்த்தீங்களா காதில் எழுதி செவிட்டு மிஷின்லாம் வச்சு கொண்டு வரியா.
என்னப்பா அதெல்லாம்?
அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
கண்ணு தான் உனக்கு பார்வை சரியில்லைன்னா காதுக்குமாப்பா? ஆ
என்னடா அது காதில், இங்கே வாடா வாடா ஓடாடா இங்கே வாடா. என்னடா அது,
அது
எப்படி யாராச்சும் பேசுனா அப்படி காது கேட்காத மாதிரி இப்படி உட்காந்து ஆக்ஷன் கொடுத்துக்கிறதுக்கா?
இது என்னடா தம்பி சட்டை ஒரு பக்கம் குறையா இருக்கு, ஒரு பக்கம் நீளமா இருக்கு.
என்ன இளையராஜாவா நீ மண்டியா மண்டியா ஆட்டுற?
ஆ
அவ்வளோ முடிஞ்சுச்சு.
முடிஞ்சா நைட்டு என்ன பண்ணுறியா?
ஏப்பா?
நானு பார்த்தீங்களா இவன் உருப்பிடுவான்.
ஆ
நானு எப்போ பார்த்தாலும் இதானா? ஏனே
ஏய்
இதில் இதில் என்ன செஞ்சான்னு கேட்டிங்கன்னா, குடும்பம் நைட்டு மூணு மணிக்கு போன் அடிச்சான்.
ம் மீண்டும் எங்கேயும் போறேன், பாத்ரூம் போறானா?
என்னடா எங்கிட்ட இவ்வளோ தெரில, என்ன எதுவும் காலையில் போகாமல் இருந்திருக்கேன் போல.
டேய்
மூணு மணிக்கு எந்திரிச்சு ஃபோனை போட்டு, சரி இவ்வளோ ஆர்வமாக இருக்கானேன்னு நான் கூட ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன்.
ஆ ஆ
காலைல அஞ்சு மணிலேருந்து ஃபோன் அடிக்கிறேன், ஆறு மணிக்கு எடுக்கல. செல்வம் சொன்ன மாதிரி பயவுல போதையில் இருந்திருக்கான் போல.
ஏ தம்பி, அவன் நேற்றே சொன்னேன், அண்ணே எனக்கு வயிறுலாம் கடப்புடான்னு லூஸ் மோஷன் மாதிரி இருக்கு.
ஆ
வந்து kerala போகிறதுக்காண்டி மதுரையிலேருந்து வந்துட்டான்.
சரி சரி,
தேனி ஆண்டிப்பட்டியை தாண்டி ஆண்டிப்பட்டி கனவால வந்திருக்கான்.
ஆண்டிப்பட்டி
தர்மசாஸ்தாவை வந்து கும்பிட்டு போனோம். அதுதான் வழக்கம்.
கும்பிட்டு வாங்க, திருநீர் பூசிட்டு வாங்க.
காணிக்கை ஏதாச்சும் போடணும்னா நம்ம தான் போறேன் வரேன் பூரா அப்படி இப்படி போயிட்டு வாங்கடா.
ஆ ஆமாண்ணே, நானும் பார்த்துருக்கேனே.
அவங்க வந்து ஐஸை வாங்கி சப்பிக்கிட்டு இருக்காரு பைக்கில் இருக்கவே.
இந்த இல்லைண்ணே கவனிச்சு பார்த்துருக்கேன். போகும்போது பார்த்தா காசை தூக்கி தூக்கி போட்டு போறாங்க. அது இதுக்கு தானா?
தெய்வத்துக்கு காணிக்கைப்பா அவருக்கு ஏதோ அந்த பூசாரிகளுக்கு ஆத்துல போட்டாலும் அளந்து போட சொல்லியிருக்கேன்.
சரிண்ணே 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 சரி அண்ணே, ஏதோ கொஞ்சம்
ஒரு பத்தை போடலாம்னா ரெண்டு பத்து கிடைக்க மாட்டோம்டா எங்கிட்ட.
ஏதாவது பையில சில்லற காசு இருந்தா குடுறா விட்றா.
விடுங்க, போட்டு வாங்க, போடுங்க.
அண்ணன்
எதுனாலும்
ரெண்டு பத்து
கேட்டுக்கிட்டே
சாமி தானே,
இருக்காயா?
இருக்காரு.
எதுனாலும் சாமி தானே. வாங்க போட்டோம்.
எதுனாலும் சாமிக்கு தான். போங்கண்ணே, போட்டு
சரி வாங்கப்பா,
ஆமா.
வாங்கண்ணே.
வாங்க தம்பி, வாப்பா பழனி வாங்க.
இப்போ யார் யாருன்னா உச்சா கிச்சானா போறீங்க? ஏனே உச்சா போகணும் நீங்க? ஆ
தம்பி வெளியில போனா வெளியே எங்கேயுமே போக மாட்டேன்.
போங்கண்ணே, அதுக்கு தான் ஓரமாக நிப்பாட்டி வச்சிருக்கேன். அந்த பையன் எங்கேயோ ஒதுங்குறானே. எங்கடா போற?
ஏப்பா ஏய் தம்பி சொல்றேன், அதை கேளு. என்ன
என்னடா வந்து விரட்டி விட்டு புட்டா?
அண்ணே என்னண்ணே?
என்னடா நான் கூட அதை பார்த்து நீ ஓடுவேன்னு நினைச்சேன், அது உன்னைய பார்த்து ஓடுதடா.
அண்ணே அதான் ஓட்டாதுண்ணே.
இங்க பாருங்க, அப்படியே இருக்கான். என்னடா
அப்படியா?
அந்த படத்தை
இங்க வாரு, அங்க வாரு.
பேசுறா போடா.
ஏய் அந்த படத்தை ரஜினிகாந்த் படமும் அவனும் ஒரே மாதிரி இருப்பான்.
எது இல்லண்ணே நண்பர் அண்ணே, அதுல இருந்தானே நம்மளே வந்திருக்கான். குரங்குகளுக்கு உணவளிக்க வேண்டாமாம்னே, தண்டனைக்குரிய குற்றமாகவும் இருக்காங்க.
அதுலயும் ஆமா சொல்லியிருக்காங்க.
இவங்க வாட்டுக்கு எதுவும் போட்டு தண்டனைக்கு ஆளாயிராங்க. போமா இருந்து ஆண்டிப்பட்டி தாண்டி இப்ப பிபிஎஸ் பேக்கரி அண்ட் ஸ்வீட்ஸ்ன்ற ஒரு டீ கடையில வந்து நிப்பாட்டியிருக்கான். பாவம் ஒரு முதியோரை கூட்டிட்டு வந்தனால அவர் காலையில ஆறரை மணில இருந்து டீ வேணும் அப்ப வேணும் டீ வேணும் அப்ப வேணும்னு அவர் வந்து கொஞ்சம் வண்டியில அவரோட டார்ச்சர்ல திணறலும் தாங்க முடியல.
டீ வேணும், டீ வேணும், டீ வேணும், டீ வேணும், டீ வேணும், அப்பம் வேணும்.
அதனாலதான் அப்போ நிப்பாட்டிட்டேன். மொதல் ஆளா பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே போய் அப்பம் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காரு.
பெரியவர் தான் இருக்காரு.
வாங்க பார்ப்போம்.
வாங்க பெரியவரை போய் பார்ப்போம். ஓ பெரியவரே,
என்னண்ணே
முட்டைக்கோசு கரெக்டா சொல்லுங்க தம்பி, வாங்க.
என்னண்ணே எதையோ போய் எதையோ எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
எங்க கொஞ்சம் எடுத்துக்கங்க, ஆளு கொஞ்சம் எடுங்க.
அது வேற வயசான காலத்துல பெரிய மனுஷன் இப்படி திங்கிறத புடிங்கடா திங்கிறதுன்னு கேட்டீங்கன்னா
நான் வயசான ஆளு. ஏப்பா தம்பி, நானே பிடிச்சி கொடுத்துறேன்டா உங்களுக்கு ஆளு.
பெரியவர் சொல்றாரு.
இந்தப்பா எடுப்பா, அவனுக்கு கொடுக்குறதா?
இது என்ன அவங்க கட்சியில நிவாரணமா கொடுக்குறீங்க உங்களை வந்து படம்
இல்ல
தம்பி தம்பி உனக்கு
எடுக்கிறதுக்கு? பசி
பசி.
என்ன தம்பி?
ஆ பழகிட்டீங்களா? காலைல அப்பம் சாப்பிட்டு
காலையில நான் எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுருவேன்.
எப்போதும் காலையில ஆறு மணிக்கெல்லாம் சாப்பிட்ற ஆளு, இப்ப எட்டு மணி ஆயிடுச்சு.
ப்ரெஷரு பிபி சுகரு எல்லாம் இருக்கனால வெள்ளம் நான் சாப்பிட்றேன்னு. அப்புறம் இனிப்பு தின்னுக்கிறீங்க
ஒன்றும் செய்யாதுப்பா.
செய்யாது.
ஒண்ணும் செய்யாது,
சரி,
சுகர் இல்லாத மனுஷனும் புகர் இல்லாத வாழ்க்கையும் கிடையாது.
அதனால உங்களுக்கு ரெண்டுமே இருக்கு,
இருக்கும்.
சுகர் இருக்கு,
சுகர் மட்டும்
ம்
புகர் கிடையாது.
பிகர் இல்லை. சரி, ஏன்னா பிகர்ன்னு சொல்றதுக்கு வயசு போயிருச்சு, அந்த வயசை கடந்துட்டோம்ல. இனி பேத்திகள் அதுகளை போய் அப்படி சொன்னோம்னா நான் உலகம் நம்மளை தப்பா பேசிடுறேன். அதனால அந்த வார்த்தையை விட்டுட்டு சுகர் மட்டும் இருக்கு அண்ணனுக்கு, பிகர் இல்லை.
ம்
என்னண்ணே?
சுகர் இல்லை.
சரி, இப்போ எல்லாரும் டீ சொல்லுங்க. போங்க தம்பி,
அண்ணே ஒரு அஞ்சு டீ பார்சல்.
பார்சல் வாங்கிட்டு அந்த ஓரமா போய் உட்காந்து குடிச்சிருவோம் பார்க்குறியா?
ஆமாண்ணே, ஒரு பார்சல் வாங்கினா பதினஞ்சு ரூபா தான்.
ஏனே அண்ணே காசை மிச்சப்படுத்திடலாமே,
ஒரு டீ பதினஞ்சு ரூபா. ஒரு டீ பதினஞ்சு ரூபாய்க்கு முப்பத்தஞ்சு ரூபா தான் அஞ்சு பேர்.
மூணு கப்பு.
பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கி அது எதுக்கு மூணு கப்பு வாங்குங்க? கையில ஊற்றி குடிங்கடா, ஆத்தி கையில கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி.
இல்லைண்ணே, ஆஹா, ஒரு டீ பதினஞ்சு ரூபாண்ணே, பார்சல் முப்பத்தஞ்சு ரூபாண்ணே.
அண்ணே அந்த வா அந்த வாடை இருக்குல்லண்ணே, அந்த டீ எடுத்து இப்படி அப்படியே மோந்து பார்த்துக்கிட்டாலே அவ்வளோதான், டீ குடிச்சாச்சுன்னு போய்கிட்டே இருக்கலாம்ல.
முடிஞ்சு அவ்வளோதான்.
என்ன சொல்றீங்க?
அண்ணே ஜூம் பண்ணி.
அண்ணே, இதுனா தேவையானே இந்த வயசுல?
இது
அண்ணே லோ ப்ரெஷர்னால எழுதிக்கிறாருண்ணே.
உங்க வயசு தானே சாப்பிடக்கூடாது,
இங்க பாருங்க, சின்ன பையிலைய எப்படி வந்து பயிர் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்க வயசான காலத்துல இங்க பாருங்க, சாப்பிடக்கூடாத சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
சாப்பிடக்கூடாதுன்னு என்ன இருக்கு?
ரத்தம்
போதை வஸ்துகள் தான் தம்பி சாப்பிடக்கூடாது.
ஆ
இந்த பீடி, கேஸு. அவரை எடுங்கப்பா. அங்க ஊட்டிக்கிறவா?
ஆறு மணிக்காப்பா? எவ்வளோ ஆச்சு கணக்கில் சொல்லிட்டீங்களானே?
இருப்பா இருப்பா, இந்த வா தம்பி, இரு தம்பி. இந்த பகுதியில் நம்ம பயணம் செஞ்சோம்னு சொன்னா பெஸ்ட்டு இந்த கடை.
ஆ எதில் best?
டீ கடைக்கு
B P S bakery.
என்ன bakery?
B P S bakery.
B P S bakery வந்து சுவை, மனம், தரம் எல்லாத்துலேயுமே வந்து சிறப்பாக இருக்குது.
இப்போதான் இப்போதான் ஒரு கேக்கு ஒரு கேக் ஒன்று சாப்பிட்ருக்காரு சுகர் வந்த காலத்தில்.
விலையுமே ரொம்ப கம்மியாக தான் இது பண்ணியிருக்காங்க. ஆ
அதனால அந்த டேஸ்ட் ருசியில் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
டீயும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு தம்பி.
டீ நல்லா இருக்கு.
அந்த இந்த பயிர்கள்லாம் வந்து இப்படி இந்த இந்த இடங்கள்ல கிடைக்கிறது பெரியது இது.
ஆ ஆமாம், அதிக கடை பிடிங்கி சாப்பிட்டுக்கிறியா, அதனால சொல்றீங்க.
ஆமாம், அதனால வந்து இந்த கடையை நீங்கள் பயன்படுத்திக்கணும்.
எவ்வளோண்ணே?
பிபிஎஸ் பேக்கரியை.
ஆண்டிப்பட்டி தாண்டினதும்
எண்பத்தொம்பதா?
எவ்வளோ தம்பி?
அண்ணே எண்பத்தொம்பது.
அதுல இருந்து லெஃப்ட் சைடு இருக்கு.
ஆ
எண்பத்தி
முத முத அண்ணன் கூட கொடுக்குறேன் உங்களுக்காண்டி, என்ன செய்ய,
ஆ கொடுங்கண்ணே. உங்களுக்கு பெரியவர் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் உதவி அது கூட உள்ளதா வச்சு எடுக்கணுமானே.
அது எதுல இருந்து எடுக்கிறாரு?
இந்தாங்க.
ஆண்டிப்பட்டி தாண்டினது பார்த்தீங்கன்னா
அப்ப நீங்க ஓனர் இல்லையா? தள்ளி தம்பி. ஏப்பா ஏய், இப் இந்நேரம் வரைக்கும் அவரையும் இவரையும் ஓனர் நினைச்சோம், ஓனரே அவர் தானா?
அதாவது நம்ம போன முன்னாடி கேட்க போறாரு, இப்படிதான் வெளியில சொல்லிட்டு இருக்கியா அப்படின்ட்டு.
சரி, இது ஒரு ஒரு சின்ன நிகழ்ச்சிக்காக எடுத்திருக்கோம். தப்பா எடுத்து அவங்கள வெளியே எடுத்துறாங்க.
அவரே வெளியில எடுத்துதான் நிலைமை சொல்லிட்டு போறீங்க.
சரி
அதான் இவர்கிட்ட சொல்லிட்டு போறீங்க.
நம்ம வந்து இப்போ ஆண்டிப்பட்டியில் டீ சாப்பிட்டோம். ஆண்டிப்பட்டியை தாண்டி இப்போ போடிமெட்டு ஏறி இப்போ தான் ஃபஸ்ட்டு.
என்ன போடி பெட்டியா?
இவடா
ஆ போடி மெட்டு பட்டி இல்லைடா,
என்னண்ணே போடி பெட்டியா? ஆ
போடி மெட்டுடா,
போடி மெட்டு.
போடி மெட்டு.
ஆமாம், அது கூட காது வரும்போது வண்டியில் க செவிட்டு மிஷின் கொண்டு வந்திருக்கான், வண்டியில் வச்சிருக்கேன்.
ஆ
அது மாட்டாதனால சரியாக காது கேட்க மாட்டுது.
அந்த மேடா வர்றதுனால மெட்டுடா தம்பி.
ஓ மெட்டு.
ஆமாம், அதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கீழே ஃபுல்லாக தென்னந்தோப்பு அந்த மாதிரி ஒரு பிளேஸ் தான்.
ஆ
மேலே வரும்போதே பார்த்தோன்னா இன்னும் நம்ம மேலே ஏறலை. இப்போ மேலே ஏறினதுமே இப்போ இந்த ஸ்பாட்டை காட்டுறதுக்காண்டி இப்போ நம்ம இங்கே இறங்கி நின்றுருக்கோம். கொஞ்சம் வயசானவரை கூட கூட்டிகிட்டு வந்திருக்கோமா. அவர் வந்து கொஞ்சம் தம்பி நிப்பாட்டுப்பா, ஒரு மாதிரி தலை சுத்துதுப்பான்ட்டார் அண்ணே.
ஆமா,
அதனால சரி அண்ணே லைட்டாக கொஞ்சம் இப்படி உட்காந்து ரெஸ்ட்
அதுக்குள்ளயுமா?
உக்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிருவோம்.
எடுத்துக்கங்கண்ணே அப்படின்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விட்டு இப்போ அடுத்து கொஞ்சம் எவ்வளவோ போக வேண்டி இருக்குன்னா மேலே அதுக்கான மருந்துகள் இருக்கு, கொஞ்சம் தலை சுத்தாமல் இருக்கு, வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துடலாம்.
அண்ணே இன்னும் எவ்வளவோ போக வேண்டியது இருக்குண்ணே. ஓ இருக்கு. ஓ சரி சரி சரி. Okay okay.
அதனால இப்போ என்னென்ன காலை சாப்பாடு ஏதோ வண்டியில குழம்பிட்டு வந்தீங்க?
எப்படி போகணும்
சரி, எங்கே சாப்பிட்றது? ஒன்றும் இனி போனால் munnar போனால் தானே நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும்.
தம்பி?
கூடால உங்களுக்கு எங்கேயும் கிடையாது.
நல்லா இருக்கும்.
சரி,
எட்டு எட்டே ஆளுக்கெல்லாம் நான் சாப்பிட்ற ஆளு.
இப்போ ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நீங்கள் சொன்னாலும் ரெண்டு இலையை பிடிங்கி தான் திங்க முடியும்.
அதை சாப்பிடணும்னா சாப்பிட்டு தம்பி ஆகணும்.
போ போகும்போது ஏதாச்சும் இந்த ஆடு மாடு சாப்பிட்ற இலைய நல்ல இலையா பார்த்து பிடுங்கி.
அதை அதை சந்திப்போம்.
ஆ
அண்ணே ஃபீல் பண்ணாதீங்க,
எனக்கு கிடைக்கும்
ஆ என்ன ஃபீலிங் அவருக்கு?
அவரோட ஃபீலிங்கை புரிஞ்சுக்க மாட்டீங்க. வயசாகி போச்சு அவருக்கு, சுகர் ஏறும்,
எங்க இருக்கு?
சரி,
ஏண்டா எனக்கு நான் என்னடா அவ்வளவு
ப்ரெஷர் ஏறும், எல்லாம் ஏறும். ஆ
ஏய் நீ என்ன அடிக்கடி என்ன அவரை வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு வர?
நான் அவ்வளவு சீரகமான ஆளாடா? உங்களுக்கு உனக்கும் சாப்பாடு போடணும், இந்த தம்பிக்கும் சாப்பாடு போடணும்,
ஆ ஆ
ம்
அந்த தம்பிக்கும் போடணும். அதுக்காக தான்டா நான் கேட்கிறேன். எனக்கு மட்டுமா கேட்கிறேன் இப்ப சாப்பாடு?
சரி சாப்பிட்ருவோம் விடுங்க.
ம்
சரி, இப்போ டைமிங் கம்மியாக இருக்கனால
ம்
அப்படியே பயணத்தை
நம்ம மேலே
மேலே போய் பயணம்.
தொடருவோம்.
நம்ம என்ன இமயமலைக்கா போகிறோம்? இங்கேருந்து munnar உக்கு வந்திருக்கோம்.
பயணம் தொடங்கியாச்சு.
பயணத்தை தொடங்கி ரொம்ப நேரம் ஆச்சு.
தொடங்கி தொடங்கி ரொம்ப நேரம் வந்தாச்சு.
ஆ சரி.
அங்கங்க ஸ்டாப் பண்ணி போறோம்ல தம்பி. அதை சொன்னேன் தம்பி.
ஆ
ஓ
ஏன் தம்பி புறப்படுவோம்?
இப்போ இந்த பையன் எதுக்கு இப்போ அங்கே ஓரமாக நின்றுக்கிட்டே இருக்கியா சமைச்ச பிள்ளை மாதிரி?
அவன் வந்து முகங்காட்ட மாட்டோம்னா தம்பி.
ஏய் வாடா இங்க
முருகா வா முருகா, பழனி முருகா.
வாங்க வாங்க.
பழனி முருகா. இவன் வந்து இன்னைக்கு வேலையை வந்து கம்பெனியில் போய் சொல்லிட்டு ரிசைன் பண்ணல, போய்
ரிசைன் பண்ணிட்டானா?
ஐயோ
சொல்லிட்டு லீவ் போட்டுட்டு இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்கான்.
இப்ப நம்ம கூட வந்துட்டு அடுத்து வரும்போது ரிசைன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருமே.
இல்லை இல்லை, அடுத்தடுத்து போகும்போது தான் டேய் நீ கம்பெனிக்கே போயிடுறா, இங்கே வராதான்ற.
நீங்க அப்படி ஆக்கிடுவீங்களா தம்பி? ஏன்னா இங்கேயே வேலை கரெக்டா இருக்குல்ல சேனல்லையே.
எங்க சேனல்லே ஓ, அப்ப நீங்க பேசுறத பார்த்தா அடுத்த சேனல்ல காசு கேட்பீங்க போல எல்லாரும்.
அதுக்காக அதை சொல்ல வந்தேன் தம்பி. ஐம்பது ஐம்பதாயிரம் கொடுக்குறோம் நீங்க மாசம்.
வாங்கண்ணே கிளம்புவோம். ஐம்பதாயிரம் நான் உங்களோட டொனேஷன் கேட்டிருப்பேன். சேனலுக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்கண்ணே. உங்களை என்னண்ணே?
மாசம் ஐம்பதாயிரம் தந்துடுறோம்.
இல்லைண்ணே, மாசம் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களை சொல்லி ஸ்பான்சர் பை கார்த்திகேயா அப்படின்னு போட்டு உங்களை நாங்கள் பண்ணிடுவோம்னு நினச்சோம். ஆனால் நீங்கள் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க போல.
அது பண்ணுவோம் தம்பி. அது ஆளுகளை கூட்டம் வந்திருந்தோம்னா செஞ்சிருக்கலாம்.
அங்கிட்டே இருங்க.
யார் அண்ணே கூட்டிகிட்டு வரணும்?
இன்னமும் இந்த அண்ணன் ஸ்பெஷலா தான், ஸ்பெஷல் ஐட்டங்கள்லாம் தான்.
ஆ
இந்த எஃபெக்டா கேமரா எஃபெக்ட் அந்த
நம்ம கூலிங் கிளாஸ் போட்டாலே எங்கள் அண்ணனுக்கு பொறுக்க மாட்டுது. என்னண்ணே
இது பெரிய இதா தெரியும்.
போய் வாங்கிக்கிறோம்.
போகும்போது ஒன்று வாங்கி தரனே. மேலே ஏதாவது திருவிழா திருவிழா நடந்துச்சுன்னா.
ஏப்பா நான் எட்டு பத்து கிளாஸ் கிடக்குப்பா வீட்டுல.
எது டம்ளரா? கண்ணாடி டம்ளரா சில்வர் டம்ளரா?
டீ குடிக்கிற டம்ளர் தானே?
என்ன
சைஸ் வாரியா
Cooling glass, automatic cooling, day and
ஆ ஆட்டோமேட்டிக்னா
என்னண்ணே?
night எல்லாம்
ஆட்டோமேட்டிக்னா என்னது
சைஸ் வாரியா?
சைஸ் வாரியா வச்சிருக்கேன்.
அப்படி சொல்லு.
அண்ணே? அது எனக்கு தெரியும் சைஸ் வரையா இருக்குண்டு.
அந்த முகத்தை கொண்டு வந்து விட்டுனா திணிக்கிறான் பாரு
ஆ ஆமா, ஃப்ளோல நீங்க மட்டும் தெரிஞ்சீங்கன்னா அப்புறம் அவனை காட்ட வேணாமா?
இல்ல ஆஹா இல்லண்ணே, கரெக்டா மேல என்ன சீட்டு பெல்ட் போட்டீங்களே அதே பார்த்தேன்.
தம்பி.
ஏ
நாங்கெல்லாம் சட்டத்தை மதிக்கக்கூடிய ஆளுங்க தம்பி.
ஓகே ஓகே சூப்பர் சூப்பர்ண்ணே.
அரசனுடைய சட்டங்களை அணு அணுவா நாங்க ரசிச்சு நாங்க மதிக்கக்கூடிய ஆளுங்க.
அணு அணுவா ஆ காலையிலேயே அணு அணுவா அணுச்சிட்டிங்கன்னு தெரியுது
ஆமா.
ம்
தெரியுது புரியுது. ம் அஞ்சு மணிக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டீங்க போலயே.
ஆனா உன்னைய போல பயலுக இருக்காங்க பாரு தம்பி. ரோட்டுக்கு ரோடு வைக்கிறான்.
ம்
அது நாட்டுக்கு வீட்டுக்கு உடலுக்கும் கேடுன்னு சொல்றேன்.
கேடுன்னு வைக்கிறான்.
நீ எங்கே பார்த்தாலும் பாட்டில் கையுமா தான் திருற நீ.
அண்ணே அன்னைக்கு ஏதோ போன வீடியோல கொஞ்சம் கலர் குடிச்சான், அதை போய் பார்த்து இந்த தம்பி அசிங்கப்படுத்தாயின்னு பாருங்க.
பாட்டில் கையில தான் தெரியும். ம்
அவன் மூஞ்ச முகத்தை பாருங்க, பால் வடிகிற முகம்.
அது
ஆ Salt salt.
லெமன் ஜூஸ் Salt.
இன்னைக்கு என்ன சாப்பிட போற?
இன்னைக்கு என்ன தெரியல, அண்ணன் தான் என்ன சொல்லி கூட்டு, அண்ணன் சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காரு.
பவுண்டா சாப்பிடுவியா இல்ல வாட்டர் சாப் என்னது?
இப்ப காலையிலேயே போண்டா கொடுத்தேன் அவனுக்கு, பிச்சு கொடுத்தனா உனக்கு உனக்கெல்லாம்
சரி,
ஆமா,
பங்கு கொடுத்தீங்க கரெக்டா.
பங்கு.
அதாவது நமக்கு சுகர் இருக்கே கொண்டு விடுவாங்க இல்லைன்னு சைஸா அப்படியே பிச்சு பிச்சு குறைச்சு விட்டீங்க சைஸா.
தம்பி இப்ப இப்ப அஞ்சு கிலோ ஸ்வீட்டு கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன் தம்பி.
இப்ப நீங்க அதை பிச்சு கொடுத்தீங்க. இப்ப வந்து நீங்க என்ன சொல்லிருக்கீங்க, கல்லு கடைக்கு போகணும்னு இருக்கீங்க இன்னைக்கு.
அதுக்கு
ஆமா.
அதே மாதிரி கல்லு கடையில வந்து தம்பி ஒரு லிட்டரு வாங்கி ரொம்ப போதைக்காண்டி குடிக்க கூடாது,
அது மிளகு பாலானே அண்ணே, அண்ணே அது கல்
ம்
பூரா டேஸ்ட்டுக்காண்டி தான் குடிக்கணும்.
இல்லையானே, மிளகு பாலா?
ம்
அப்ப வந்து பாத்தீங்கன்னா தம்பி இந்தாங்கடா நீ ஒரு டம்ளர் குடிச்சுக்கடா, நீ ஒரு டம்ளர் குடிச்சுக்கடான்னு அப்படி கொடுத்துட்டு நீங்க ஆனந்தமா சின்ன பையலுக்கு குடிக்கிற பார்த்து
பச்சை மரத்து பாலா? ஆ,
ஆனா பாத்தீங்களா, இதுக்கு தான் இந்த பொடி பயிர் வந்து நான் சொன்ன கல்லு கடை என்ன கடை?
ரசிக்கணும். நீங்க என்ன கடை இந்த செங்கல்?
இந்த ராசி இல்ல தம்பி, ராசிக்கல் இருக்கு தெரியுமா?
ஓஹோ,
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ராசிக்கும் அதுகள்ல ஆளுக்கு ஒண்ணு தம்பிகளுக்கு வாங்கி கொடுப்போம், கல்லு கடைக்கு போகப்பான்னு சொன்னா
ஆ
எதுக்கு வீட்டுல போய் கட்டவா?
சரி.
நீங்க போதையை தரக்கூடிய அந்த கல்லு கடைக்கு போகணுன்றீங்க.
ஏன்னா நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ம்
நம்ம ராசி கல் வேணும்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே கிடைக்கும், வாங்கிக்கலாம்.
தம்பி வந்த இடத்துல வாங்குறது அது ஒரு சிறப்பு இல்லையா தம்பி?
நீங்க அங்க கிடைக்காத கல்லை தானே இந்த இடத்துல வாங்கி இது பண்ணிக்கலாம்னு சொல்லி அண்ணே அண்ணே அண்ணே
தம்பி வரலாறு முக்கியம், வந்த இடத்துல கிடைக்கிறது சிறப்பு இல்லையா?
ஏனே காலையில தூக்கத்துல அப்புறம் அப்படி சொன்னீங்க.
அப்படின்னு. ஓ,
என்ன தம்பி?
மாட்டு பால் தான் சாப்பிட்டீங்க, மரத்து பால் வாங்கி தரேன்னா
கொஞ்சம் தூக்கத்துல இருந்தீங்களாண்ணே?
ம் வாங்க
நீங்க
ஏண்ணே அப்படியா சொன்னீங்க?
வாங்கி தரேன். ஆமா,
இப்படித்தான் சொன்னாரு தூக்கத்துல.
மரத்து பால்னா என்னண்ணே
அது கேரளாவில தான் கிடைக்குமா பாரு.
சொல்லுங்கண்ணே.
மரத்துப்பால் நம்ம இந்த பனை மரங்கள் இருக்குல்ல,
சரி,
அது ஒரு அது ஒரு போல்
அது வரக்கூடிய இதெல்லாம் இருக்குல்ல, பதநீர், அதுதான்
அத
அதாவது நான் இப்ப
சொன்னேன்.
பதனி.
என்ன சொல்ல வரேன்னு
ம்
அப்ப இன்னைக்கு கல்லு குடிக்க மாட்டீங்க.
கேட்டா,
இப்போ உங்கள்கிட்ட வந்து
பால்
எனக்கு
அன்னைக்கு நான் நான் கல்லு குடிக்க போறேன்.
தண்ணி தப்பா பேசாதீங்க.
எனக்கு அந்த பழக்கமே பாப்பேன்.
நான் குடிக்கும் போது அப்ப நீங்க வந்து வேடிக்கை மட்டும் பாக்குறீங்க.
நான் கல்லு கிடைச்சா வாங்கி கையில போட்டுக்கிருவேன்.
மரத்து பால் வாங்கி
ராசி கல் கிடைச்சா வாங்கி கையில போட்டுக்குவேன்.
சரி மக்களே, இப்போ வந்து part two, part three, part ஃபோர்னு ஒரு நாலஞ்சு பார்ட் இருக்கு. பாட்டுன்னா பாட்டுன்னு இருக்கா பின்னாடி வாயில வருது அவனுக்கு.
அந்த இதை எடுங்க தம்பி, அந்த பள்ளிய, அந்த பள்ளியை எடுங்க.
எதுன்னு
பெரிய பள்ளியா இருக்கு பாருங்க, மரப்பள்ளி.
ஆகா அண்ணே, அது பள்ளி இல்லைண்ணே,
டயர்னு
டயர் கிடையாது, இது
ஏய்
உடும்பு மாதிரி இருக்கு. சரி இந்த எடுப்போம். மக்களே, இப்போ நம்ம வந்து munnar ஏறிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு உடும்பை பார்த்துருக்கோம்.
சீப்பு வாங்க மறந்தாச்சு.
கையில இழுத்துக்கடா
பார்த்தீங்கன்னா தெரியும், ஜூம் பண்ணுறதுனால கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது.
கையில் இழுத்தா செட் ஆக மாட்டேங்குது.
மரத்து.
இதுதான் உடும்பு புடின்னு சொல்கிறது போல். பார்த்தோன்னா ஒரு இப்படி ஒரு காம்பவுண்ட் செவத்தில் இது வந்து இந்த மாதிரி இப்படி ஏறி பக்காவாக நிற்கிது.
இப்பதான் மறந்தான்.
வேற லெவல் உள்ளே ஓடிடுச்சு மக்களே.
இதுக்கு தாண்டா இயற்கையை ரசிங்கடா, கிட்ட போகாதீங்கடான்றது.
அண்ணே திருப்பி புக்குன்னு வந்துட போகுதுண்ணே அது பாட்டுல.
பார்த்தோன்னா இந்த பொந்துக்குள்ளே தான் போயிருக்கு அந்த உடும்பு. குழம்பிக்கிட்டு இருக்காரு. என்னது, அவர் கார் வாங்கின விஷயத்த சொன்னாரா?
என்னண்ணே காரா?
இல்லடா, இந்த ஒரு காரு ஒரு
படாக்கார்
ஓ,
ஒன்னே ஆறு லட்சத்துக்கு அண்ணன் தலையில மேல வச்சு கட்டி விட்டாங்கல்ல, பதினெட்டுன்னு இருக்காங்க.
என்னண்ணே சொல்ற? ஆ
அண்ணன் வந்து பதினெட்டா ஒன்னே ஆறு லட்சத்துக்கா இந்த வாங்க போய்
ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
பாப்போம் அப்படின்னு போயிருந்திருக்காரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு.
அங்க போய் பார்த்தோம்னா இருட்டுல கொண்டு போய் காமிச்சு எடுத்து கொடுத்துருப்பாங்க போல.
ஆ
இருட்டு நொரட்டுலாம் இல்லப்பா, பதனிங்க தான்ப்பா.
பெயிண்ட்னா பார்த்தோன்னா இந்த சொத சொதன்னு ஏதோ ஒரு இது மாதிரி இருக்கும்ல.
ஏய் வாட்டர் சர்வீஸ் பண்ணணும் தம்பி, சும்மா
சரி,
அது நான் பார்த்துட்டு அண்ணனை கொஞ்சம் ஏமாத்திருக்காங்க.
ரெண்டா வண்டி தம்பி.
ஓ பரவாயில்ல.
சைட்லனா பார்த்தோம்னா பூரா ஓட்ட ஓட்டே அந்த உடும்பு பொந்துக்குள்ள போச்சு பாரு.
ஆமா, அந்த மாதிரி என்னண்ணே அந்த அளவுக்கு பெரிய ஓட்டையா?
அந்த மாதிரி அங்க எத்தனை பாம்பு, ஆமா எத்தனை அதை விட பெரிய ஓட்டை பேனட் இருக்கு பாரு.
பாம்பு
ஆ
அந்த இன்ஜின் அந்த ஸ்டேரிங் புடி, ஸ்டேரிங் இல்லப்பா அந்த ஸ்டேரிங் இருங்கண்ணே நான் பார்த்த சொல்றேன்.
அது பாம்பு பவுரா பல்லி எல்லாம் வரும்டா. டேய், நீங்க வச்சிருக்கிறது நல்ல வண்டியடா, நாங்க வாங்கினது அப்படித்தான்டா இருக்கு.
அந்த ஸ்டேரிங் இருக்கு பாத்தீங்களா, அது ஸ்டேரிங் நேரா பாத்தீங்கன்னா ரவுண்டா ஒரு
என்ன எப்ப இது நடந்தது?
இது பதினஞ்சு நாள் ஆச்சுடா தம்பி.
பூஸ்ட் பிரேக் இருக்கும்.
ஆ
நீ இப்ப இந்த அங்க போய் இருந்த வருவேன்,
எங்கண்ணே?
இல்ல தம்பி இல்லனே நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்.
அங்க ம்
இப்ப kerala வர்றது வந்து உங்க கார்ல வந்திருக்கணும்.
வந்திருக்கலாம்ல.
என்னன்னு கேட்டீங்கன்னா இன்ஜினோட ஹீட்டு பூரா அதுக்கு நேரம் பெரிய ஓட்டம் இருக்கு, டிரைவருக்கு நேரா அந்த ஹீட்டு பூரா உள்ள ஹீட் இருக்கு பதில் அது பூரா கப கபன்னு வந்துகிட்டு இருக்கு.
அந்த வந்திருக்கு, கப்ப கப்பன்னு வந்திருக்கோம்.
நம்ம பாட்டுக்கு கொஞ்சம் ஜாலியாகவும் போயிருந்திருக்கலாம்.
நல்லது தானே,
ஆனா என்ன வண்டி இங்க வரைக்கும் வந்துட்டு திரும்ப போகுமான்னு தான் தெரிஞ்சிருக்காது.
போக முடியாது
அண்ணே வண்டியோட மாடல் என்னண்ணே?
ஆல்ரெடி பது மாடல் தான்ப்பா பதினெட்டு,
தம்பி.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலா?
அது தொண்ணூத்தெட்டு மாதிரி இருக்கு. பார்த்தோன்னா இன்ஜின்ல ஆயில்லாம் கக்கு கக்கு
என்னண்ணே சொல்ற?
ஏய், வண்டி அருமையான வண்டிப்பா.
கக்குன்னு கக்கி வச்சிருக்கு.
அண்ணனை யார் ஏமாத்த முடியுமாண்ணே?
ஏமாத்திட்டாங்கல்ல.
என்னண்ணே
போட்டவுடனே சில்லு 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 சில்லுன்னு குளிர்ந்து அவ்வளவு குளிர்ப்பா.
ஏசி? ஆ அப்புறம் என்ன அருமையா இருக்கா வண்டி.
அது கதையை கேளு, அதுவும் இப்ப வேலை செய்யல.
பேசி
போய் சாவியை போற டொப்புன்னு வண்டி ஸ்டார்ட் கூட ஆகல.
என்னண்ணே எப்படி சொல்ற?
என்கிட்ட பாவம் தள்ளி விட்டு உருட்டி கிருட்டி
பல நாள் நின்னது அப்படித்தானே இருக்கும்.
சரி ரைட்டு விடுங்க.
பேட்டரி இறங்கியிருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
ஏதோ ஒரு மனசை கொஞ்சம் தேத்திக்கிறாரு.
சார்ஜ் பண்ணிக்கலாம் தம்பி,
சனே அண்ணே
ஓகே ஓகே,
எனக்கு நஷ்டமே வராது எப்பனாலும்.
சரணே ஒண்ணும் இல்லண்ணே, நீ கீழே விழுந்துட்டீங்க.
no problem.
ம்
இப்படி டக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு அதே தான் மீசையில மண்ணு ஓட்டலடா எப்படி இப்படி அப்படின்ட்டு அந்த வண்டியில விழுந்தது கூடி அப்படி நீட்டா நின்றுக்கிறீங்க.
அப்படியா?
உங்க மனதை பாராட்டுறேன்.
ஓ பட்டும் படாத மாதிரி.
சரி வாங்க, நான் வந்து இப்ப இது உங்களை சுத்தி பாக்குறதுக்கு நான் நுப்பாட்டல, ஒரு உடும்பை பாத்தி அதுக்கு தான் நுப்பாட்டினேன்.
ம்
அடுத்தடுத்த ஏரியா இருக்கு.
அந்த தான் தம்பி சொன்னேன். அதான்
அதுவும் பெரிய மனுஷன், நீங்க தான் கரெக்டா பார்த்து
அது
அதை கிட்ட
சொல்றீங்க.
ஏதோ ஒண்ணு கேட்டீங்களே, என்ன
போகாதீங்களா,
என்ன கேட்டேன் என்ன கேட்டேன்?
கேட்டீங்க?
இயற்கையை ரசிங்களா.
என்ன கேட்டீங்க?
டேய், அது பருத்தி
மரத்துப்பால்.
சரி
பால் வாங்கி தரடா, பொறுங்கடா.
பருத்தி பால்.
சரி அண்ணே பருத்தி பால் தான் சாப்பிடுவாரு, மரத்து பால் சாப்பிட மாட்டாரு. ஆனா அண்ணே நான் இன்னைக்கு ஒரே நோக்கத்துல வந்திருக்கேனே, கல்லு குடிக்கிறேனே.
கல்லு குடிக்கிறீங்க, காட்டை வித்து குடிச்சாலும் கவண்டேன் கவண்டேன் தாண்ட அந்த நடிகர் சொன்ன மாதிரி நீங்க கல்லை குடிக்கணும்ன்றீங்க.
அங்க கண்டிப்பா நீ கல்ல குடிக்கிறேன்.
சரி தம்பி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ஆனா ஆனா நீங்க வேடிக்கை பாக்குறீங்க. அங்க தப்பி தவறி குடிச்சீங்கன்னா தம்பி உங்களை வீடியோ எடுத்து போட்டுருவாங்க.
இயற்கையை ரசிக்கத்தான் தம்பி செய்யணும். நான் என்ன சொன்னேன் தம்பி, கிட்ட போகாத இயற்கையை ரசின்னு சொன்னேன்.
சரி ஆ
கிட்ட போய் உடும்பு உள்ள போயிருச்சா?
சரி
ஓ இப்ப அங்க போயும் கிட்டக்க போய் ரசிக்க போறீங்க.
அண்ணே உடும்பு அது பாட்டுக்கு இருந்திருக்கு.
அப்புறம் தான் ம்
நீங்க இங்க இருந்துகிட்டு அவர் என்னமோ அவர் என்னமோ பண்றாரடா வித்தியாசம் பண்ணு பயந்து உள்ள ஓடி போச்சுனே.
உள்ள ஓடிருச்சா? அச்சோ
சரி வாங்க போவோம்.
போயிட்டு போகுது.
அண்ணே அது அண்ணனோட ஏர்
வாழ்த்துக்கள்.
வாடா வண்டியில ஏற நேரம் இல்லடா.
வாது என்ன கூட கூட ஓட்டட்டும் கொஞ்ச நேரம்.
எனக்கு ஓட்ட தெரியாது வண்டி.
அங்க போய் மாத்திக்கு இருக்குமா தம்பிக்கு வண்டி ஓட்ட தெரியும். உட்காருறீங்களா தம்பி? ஆனா பஸ்ல வந்து.
வந்துடுறேன்.